பார்த்து ரொம்ப நாளாச்சு. லைவ் மெம்பர்ஸ்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மாம் ரைஸ் கேக் பண்ணாங்களா? Okay, okay, okay. ஏன் சிஸ்டர்? ஆமாம், ஆமாம் ஆதிமா. எல்லாம் நம்ம மெம்பர்ஸ்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம லைவ் நண்பர்களெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வரதே இல்லைல்ல அதிகமாக, அதனால தான். எங்கே யாரையும் காணோம். யாருமே நான் தான் ரெகுலராக லைவ் வரதில்ல, என்னைக்காவது ஒரு நாள் தானே போடுறது. அதனால் திடீர்னு தான் டைமுக்கு வரதில்லை, எந்த டைம்னு சொல்லி யார்கிட்டையும் வரதில்ல. நம்ம ஃப்ரீயாக டைம் இருந்தால் அப்போ எப்போயாவது லைவ் போடுவேன். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா இப்போ உனக்கு ஆதிமா? நோட்டிஃபிகேஷன் வந்தால் எல்லாரும் வந்துடுவாங்க. ரெகுலர் டைம் சொல்லுங்க, சீக்கிரமாக சொல்லிடலாம். ரெகுலராக நம்ம லைவ் வந்துடுவோம். முத மாதிரி எப்படி நம்ம 9 ஓ கிளாக் அப்படின்னு சொல்லி போட்டோம்ல, அந்த மாதிரி கரெக்டாக செஞ்சுருவோம். ஆமாம் சிஸ்டர், ஆமாம் ஆதிமா, இந்த மாதிரி ரெகுலராக லைவ் போட்டுருவோம். வியூஸ் அதிகமாக இருந்தப்ப நான் லைவ் போடவே இல்லை. யூடியூப்பில் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. ஒரு தடவை வியூஸ் அதிகமாக வைப்பாங்க, ஒரு தடவை குறைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ வியூஸ் வந்து குறைஞ்சிச்சாட்டுக்கு. சிஸ்டர், நான் தமிழ் கற்றுக்கிட்டேன். அப்படியா? சூப்பர் தான், நல்ல விஷயந்தான். தமிழ் கற்றுக்கிட்டா நல்லது தான், எங்களுக்கு கொஞ்சம் புரியும்ல. நீ இங்கிலீஷில் தானே பேசுவேன், இப்போ தமிழில் பேசினா நல்லது தானே. பிரின்சஸ் அண்ணா, பீட்டர் அண்ணா, இவங்கெல்லாம் எங்கனே தெரியல. பட் அதிகமாக வராதா? சரி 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 சரி, வந்துடும். தமிழ் ஈஸியாக கற்றுப்பாங்கப்பா யாருமே. தமிழ் வந்து யாருமே ஈஸியாக கற்றுப்பாங்க. லாங்குவேஜ் கற்றுக்கிறதா கொஞ்சம் கஷ்டம், தமிழ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஈஸியான மொழினா அது தமிழ் மொழி தான்.
ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ரச சாதம் எங்கள் வீட்டில், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல். நீங்கள் தான் ரைஸு கேக் சாப்பிட்டேன்னு சொன்னீங்க. தம்பி ஊருக்கு போயிட்டான், கிஷோரு ஊருக்கு போயிட்டாரு. அதனால் எனக்கும் மாமாவுக்கும் மட்டும்தான் சாப்பாடு. இப்போ பீஸா பர்கர்லாம் சாப்பிட்றது இல்லையா? இப்போ அதெல்லாம் சாப்பிட.